வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு செய்யலை. நான் ஹோட்டலில் போய் பிரிஞ்சி சாதம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்த பிரிஞ்சி சாதம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸு. கூட வந்து curd வச்சுருக்கேன், தயிர் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போவுமே நான் சாப்பிடும்போது இந்த பிரிஞ்சு தயிர் வச்சு தான் சாப்பிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிரில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த உப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிடுவேன். எதுக்குன்னா நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் அந்த இதாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி இது மாதிரி ஆட் பண்ணிட்டு எப்போவுமே உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவேன். நமக்கு உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாது. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற பிரிஞ்சு சாதம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். புது கடையில் வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்க. சரியான பசி காலையில். நான் எப்பவுமே பிரிஞ்சு சாதம் வாங்கிட்டு வந்தால் இப்படி தான் சாப்பிடுவேன். பிரிஞ்சு சாதம் அவங்க கொஞ்சம் வெங்காயம் வச்சு தருவாங்க, ஊறுகாய் வச்சு கொடுப்பாங்க. நான் எப்பவுமே ஒரு curd வாங்கிட்டு தயிர் வாங்கிட்டு வந்துடுவேன். அதில் வந்து இந்த எருமை தயிர்னு சொல்றது நல்லா இருக்கும். இது எங்கள் ஏரியாவில் சூப்பர் மார்க்கெட்டில் விற்பாங்க. சுத்தமான தயிர், நல்லா கொழுப்பாக செம்ம டேஸ்டாக இருக்கும். ரசாயனம் கலக்காது அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பஃபலோ எருமை தயிர். சரி, இப்போ நம்ம சாப்பிடுவோம். இப்போ வாங்கிட்டு வந்த பிரிட்ஜு சாதம் எந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வேறு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. இப்போ நம்ம தயிரும் சேர்த்துக்குவோம். பா நம்ம டேஸ்ட்டுங்க. எருமை தயிர் பார்த்தீங்கன்னா புளிக்காது, நல்லா அல்வா மாதிரி இருக்கும். எப்போவுமே காலைல சூப்பர் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்துட்டு சில நேரங்களில் வந்து இப்படி தான் சாப்பிடுவேங்க. சாப்பிட்றதுக்கு நமக்கு செம ஹாப்பியாக இருக்கும். அதுவும் இந்த எருமை தயிர் வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக புளிப்பாம பிரிஞ்சு சாதம். பிரிஞ்சு சாதத்தில் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வந்து போட்டிருக்காங்க, நிறையா கொடுத்துருக்காங்க. நான் மீல் மேக்கர் வந்து நிறையா வைக்க சொன்னதுனால கொஞ்சம் அதிகமாக வேண்டாம், சாப்பாட்டுக்கு சைட் டிஷ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய் வச்சு கொடுத்தாங்க. முட்டை கேட்டேன், முட்டை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நல்லா செம டேஸ்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கு. சென்னை முன்னாடி பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பிரிஞ்சி சாதம் வந்து கிடையாது. இப்போ ஒரு ஒரு சில காலமாகவே இப்போ பிரிஞ்சி சாதம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி சாதம் கடை நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த curd பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த கொழுப்பு இழுப்புமா அப்படியே செம்ம டேஸ்டாக இருக்கும். நீங்கள் கை வாஷ் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும் அந்த கொழுப்பு தன்மை. ஏன்னா அது வந்து எருமைப்பாலை அப்படியே வந்து அவங்க வந்து பேக் பண்ணி அனுப்புகிறாங்க, தயிராக மாற்றி ப்ராசஸ் பண்ணி. மற்றபடி இதில் எந்த ஒரு பேக்கெட் தயிர் மாதிரி கிடையாது. இவங்க வந்து நேச்சுரலாகவே அப்படியே கொடுக்குறாங்க. எங்கள் ஏரியாவில் எப்போவுமே அந்த பசும்பால் பசுந்தயிர் எப்பவுமே கிடைக்கும். ரெண்டுமே இருக்குது. எருமை தயிரும் இருக்குது, எருமை பால் இருக்குது. அது மாதிரி எருமை எருமை பால், எருமை தயிர், பசும்பால், பசுந்தயிரும் இருக்குங்க. நான் வாங்குறது வந்து எருமை தயிர் தாங்க வாங்குவேன். எனக்கு அதாங்க பிடிக்கும். ஏன்னா அல்வா மாதிரி இருக்கும், டீயாக இருக்கும், செம்ம டேஸ்டாக இருக்கும். இந்த பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. புளிப்புத்தன்மை இது எல்லாம் சேர்ந்து ரொம்ப புளிக்காது, லைட்டாக தான் புளிக்கும். ஏன்னா டெய்லி கொண்டு வருவாங்க, நான் உடனே அப்பப்போ வாங்கிடுவேன். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு. உங்க ஏரியால இது மாதிரி பிரிஞ்சு சாதம் கடை இருந்தா சொல்லுங்க, கண்டிப்பா வந்து சாப்பிடுவோம். நான் எங்க ஏரியால வந்து நிறைய கடை இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடையில வாங்கி சாப்பிடுவேன். இன்னைக்கு ஒரு கடையில வாங்கியிருக்கேன். நல்லா டேஸ்டா இருக்கு, சூப்பரா செஞ்சிருக்காங்க. நல்லா வாசமா நல்லா ரைஸும் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு அழகா, சாப்பிடவே நல்லா டேஸ்டா இருக்குங்க. என்ன சொல்றது, எப்பவுமே இது மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில நேரங்களில் இப்படி தான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இல்லைன்னா போய் பிரிஞ்சி சாதம் வாங்கிட்டு வந்துட்டு இது மாதிரி தயிர் வாங்கி வச்சு சாப்பிடுவேங்க. எப்பவும் வந்து கூட சைடிஷ் வந்து முட்டை வச்சு சாப்பிடுவேன். எனக்கு முட்டை இல்லை, அதனால தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா முட்டை வச்சு சாப்பிடுவேன். உங்களுக்கு இது மாதிரி பிரிஞ்சி சாதம் பிடிக்கும்னு சொல்லுங்க, கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க.
சரிங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிட்டுட்டு ஃபுல் சாதத்தையும் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பட் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது, எந்த ஒரு குறையும் கிடையாது. நீங்களும் வந்து இது மாதிரி பிரிஞ்சி சாதம் சாப்பிட்டவங்களா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து ஆதரவிங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து இது மாதிரி அப்லோட் பண்ணுறோம். இந்த ஃபுட்டு வந்து நான் சாப்பிடக்கூடியது, எனக்கு பிடிச்ச விஷயம். எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் தெரியப்படுத்துறேன். உங்களுக்கு என்ன சாதம் பிடிக்கும்னு சொல்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக டைப் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.